என்னடா மண்டை, ஒரு கிராக்கி கூட வந்து சிக்க மாட்டேங்குது. கையெல்லாம் வேற நம்ம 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 இருக்குதுடா டேய், நம்ம நம்மன்னு இருக்குதுடா டேய். டேய்.
ஏய் இல்ல, எவ்வளோ அச்சு காசு புடிங்களா?
சரி வரட்டும்.
ஏன்டா இப்படி காலங்காத்தால இப்படி பண்றீங்க? நான் சும்மா இருக்கிற நேரத்துல.
டேய் டேய் டோமரு போ போ, வீடு போய் பாலுக்கு சுத்துங்கடா, போடா டேய் போடா.
என்ன
ஒன்னதான் அடிச்சான், வேற யார் அடிச்சாங்க? போடா டேய் போடா,
கவலைப்படக்கூடாது.
நாங்க பாடுறோம் போ.
கோடி ஒன்றாய் ஒன்றாக சேர்ந்தா அவன்தானே எல்லாம். பாட்டி வீட்டுக்கு போறேனே.
டேய் மண்டை, அவனை போய் புடிச்சுனோடா.
தன்னானே நானே.
வாடாங்க.
என்னண்ணா, யார் நீங்க?
வாடாண்ணா.
நாங்களே யாரு கேக்குற நீ?
யார் தெரியாதா?
யாருடா நீ?
நான் எங்க ஊருக்கு வந்து ஆயா வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
ஆயா விட்னா
எங்க ஆயா பேரு பேச்சி அம்மா. நாங்க தூரத்து சொந்தம்.
தூரம் சொன்னா இவ்வளவா இல்ல இவ்வளவா?
அண்ணா நல்லா காமெடி பண்றேன்.
காமெடியா?
என்ன அடிக்கிறீங்க பேசிட்டு இருக்கும்போது?
என்ன மண்டை நம்மள காமெடின்றான். ஏய், யார் தெரியல நான் யாருன்னு தெரியாதா?
நீங்க யாரு? யாரு நீங்க?
சொல்லு நீ.
திட்டு பசங்க நீங்க எல்லாம். ஏய், திட்டு பசங்க நீங்க.
அதுவே உனக்கு இப்பதான் தெரியுமா?
ஏய்,
காசு அவுக்க முடியாது,
அவர் ஒரு வாட்ச், ஒரு வாட்ச், ஒரு
ஏய், அவரா கோல்டா
அவுக்க முடியாது.
ஏய்
இதுவா?
கோல்டு.
அவரு ஒரு பர்ஸ் எடு,
அவர் ஒரு வாட்ச், ஒரு போன் எடு. என்ன இது கேமரா எடு.
நான் யாரும் தெரியும், நான் யாரும் தெரியுமா?
எடு எல்லாத்தையும் எடு.
ஏய் நீ யார வேணா இருப்போ.
ஏய், யார் வேணா போடா. அவரு எல்லாத்தையும் எடு.
அவரு
பஸ்ல பஸ் எதுவும் இல்லை, அவ்வளவுதான்.
எடு. அவரு பாரு, ஜெது பாரு.
பஸ் இல்லையா?
ஏய், எடு.
எடு, தெரிஞ்சு பாரு. என்ன இது? எடு.
போன் எடு, போன் எடு.
அடங்க, என்ன இது மண்டையில நூடுல்ஸ்?
ஏய், பர்ஸ் கொடு. ஏய்,
ஏய்,
ஓ
போன் எடு.
பஸ்ல கூத்துட்டு அவ்வளவுதான், விடுங்க விடுங்க.
ஏய், போன் எடுறா.
போன் போன் என்ன இது கேமரா?
ஏய், ஏய், அவரு அவரு
ஏய் அவரு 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 அவரு
போனு அவ்வளவுதான், கேமரால எதுவும் இல்லைங்க.
அவரு
அவரு அது என்ன இது? ஆ ஆ
ஏய்,
நான் யாரும் தெரியாம, நான் யாரும் தெரியாம என் மேல கை வச்சிட்டீங்களே.
ஏய் நீ யார் வேணா இருப்போ. போ போ
எங்க ஆயா போய் கூட்டின்னு வர, பேச்சம்மா கூட்டின்னு வரேன், வந்து உனக்கு கிழிக்கிறேன்டா, கிழிக்கிறேன்டா.
போடா போய் குண்ணா. என்ன பேச்சாமா போ.
எங்க ஆயா கூட்டின்னு வரேன், இங்கே இருக்கடா, எங்க ஆயா கூட்டின்னு வரேன்.
ஏய் இங்கதான் வா வா வா.
என் பேரங்கிட்ட ரொம்ப இருக்கிறானுங்க. என் பேரே அடிச்சிட்டாங்களே, இருக்கிறானுங்க.
ஏய் மண்டை எங்க போடுற?
ஏய், போன் எப்படி?
போன்ல எவ்வளவு இருக்கிற? 5000 போன் போடுற டேய் வித்தா.
இல்ல, நானும் வச்சுக்கிறேன். டேய் தம்பி, இங்க யாருப்பா என் பேரனை வச்சது?
ஏய் நல்லா பாட்டி நல்லா பெரிய என்ன பாட்டியா? பேர் என்ன யார் பாட்டி? இந்த ஐட்டா வெள்ளையா?
ஆ, வெள்ளப்பா என்னப்பா?
நாங்க தான் பாட்டி. பாட்டி சரி சரி சூப்பரா இருக்கா?
ஆ, நீங்க தான் அது பணம் கொடுப்பா.
உங்க பேரு செல்லுதான் பாட்டி. பாட்டி ஏய் என்ன பாட்டி?
குர்ரா குர்ரா, போன குடுறா.
ஏய் யார் சொல்லாதி?
ஏய், டச் பண்றேன்.
ஏய் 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 பாட்டி என்ன பாட்டி?
ஏய், டச் பண்ணு.
ஏய் பாட்டி வேணாம் பாட்டி. இந்தாங்க பாட்டி போன், இந்தாங்க பாட்டி போன். பாட்டி இந்த வாட்ச் மட்டும் நானே வச்சுக்கோ. பாட்டி பாட்டி வாட்ச் வர மாட்டேங்குது பாட்டி.
வாட்ச கண்ணாடி பையனே, கையை விட்டு, கையை விட்டு.
பாட்டி வாட்ச் வர பாட்டி.
இன்னொரு வாட்டி என் பேருக்கிட்ட ரொம்ப இழுத்துங்க.
பாட்டி உங்க பேருக்கிட்ட மட்டும் இனிமே யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் ஆண்டி. பாட்டி.
ஒரு வாட்டி வந்து பாருங்க.
டேய் பாட்டி வந்து போட்டிக்கிட்டுலாம் எடுத்துச்சுடா, வலிக்குதுடா.
ஆமாண்டா கொண்ட.